ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் இதில் மூணாவது நாலாவது கொஷின் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள். ஒரு எண்கோட்டை வரைந்து நாலு கழித்தல் மூணு, ஆறு கழித்தல் ஒன்று மற்றும் கழித்தல் அஞ்சு ஆகிய முழுக்களை அதன் மீது குறிக்கவும்னு கேட்டுக்கிறான். அப்போ பாருங்கள், எண்கோடுனா இந்த மாதிரி வர நடுவில் பூஜ்ஜியம் வரும், இந்த சைடு ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி போகும். இந்த குறை முழுக்கள் பார்த்திங்கன்னா கழித்தல் ஒன்று கழித்தல் மூணு இந்த மாதிரி எண்கோடு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு பிறகு பாருங்கள், நாலு இது கூட்டலில் இருக்கிறதா அர்த்தம். அப்போ நாலு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இது குறிச்சிக்கோங்க இப்படி. அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் மூணு, கழித்தல் மூணு இங்கே இருக்குதுங்களா, இது குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆறு, ஆறுனா கூட்டல் ஆறு இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் கழித்தல் ஒன்று, கழித்தல் ஒன்று பாருங்கள் இங்கே இருக்குதுங்களா. அதுக்கப்புறம் கழித்தல் அஞ்சு, கழித்தல் அஞ்சு பாருங்கள் இங்கே இருக்குது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எண்கோடு வரைஞ்சி அந்த நம்பர்ஸுங்க நம்ம குறிச்சிடணும். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், எண்கோட்டில், எண்கோடிட்டில்னா எண்கோடு நம்ம வரைஞ்சிடணும். அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் ஏழு என்ற எண்ணிற்கு நாலு அலகுகள் தொலைவில் வலதுபுறம் இருக்கும் எண் என்ன? கழித்தல் ஏழு எங்கே இருக்குது? இங்கே இருக்குதுங்களா? அப்போது கழித்தல் ஏழுக்கு நாலு அலகுகள் தொலைவில் வலதுபுறம்னு சொல்லியிருக்காங்க. வலதுபுறம்னா இந்த சைடு வரணும். நாலு அலகுகள், நாலு அலகுகள்னால் பாருங்கள், இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. அப்போ என்ன நம்பர் வருது? கழித்தல் மூணு. அப்போது இதுக்கு ஆன்சர் கழித்தல் ஏழு என்ற எண்ணிற்கு நாலு அலகுகள் வலதுபுறத்தில் புறத்தில் கழித்தல் மூணு என்ற எண் உள்ளது. புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் அதிலே ரெண்டாவது கொஷின் பாருங்கள். மூணு என்ற எண்ணிற்கு ஐந்து அலகுகள் தொலைவில் இடதுபுறத்தில் இருக்கும் எண் என்ன? மூணு கூட்டல் மூணுன்னா அப்போ பாருங்கள் இங்கே இருக்குது ஐந்து அலகுகள் தொலைவில் இடதுபுறம். இது வந்து வலதுபுறம், இது இடதுபுறம். அப்போ இந்த சைடு போடணும் ஐந்து அலகுகள். அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ என்ன வருது? கழித்தல் ரெண்டு. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு என்ற எண்ணிற்கு ஐந்து அலகுகள் தொலைவில் இடது புறத்தில் புறத்தில் என்ன இருக்குது? கழித்தல் ரெண்டு என்ற எண் உள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.